Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஈரோட்டிலிருந்து கிழக்கு இடைத்தேர்தல் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இன்று erode பன்னீர்செல்வம் பார்க் அருகிலே ஒரு கிறித்துவ தேவாலயம். அந்த தேவாலயத்தில் நாம் தமிழர் seeman ஆட்களும் தபெக தந்தை பெரியார் திராவிட கழக ஆட்களும் மோதிக்கொண்டார்கள். இது இன்றைய பரபரப்பு செய்தி. உண்மையாகவே என்ன நடந்தது என்றால், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், தமிழக திராவிட விடுதலை கழகம், இப்படி மே 17 இயக்கம், அடுத்து கும்பகோணம் குடந்தை அரசன், இப்படி பல வேட்பாளர்கள் erode களத்தில் நிற்கிறார்கள். இந்த களம் என்பது 44 வேட்பாளர், திமுக நாம் தமிழர் இரண்டையும் கழித்தால் 44 வேட்பாளர்கள் களத்திலே. இந்த 44 வேட்பாளர்களும் திமுகவுக்கு ஆதரவாகவா எதிராகவா, இப்படி சுயேட்சை சின்னங்கள் களத்தில் நிற்கிறார்கள். இந்த களம் திராவிட இயக்கங்கள், அதிமுக திமுக, பெரியார் இயக்கங்கள், இந்த பெரியார் இயக்கங்கள் பெரியார் உணர்வாளர்கள் ரெண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். இந்த பெரியார் இயக்கங்களும் சுயேட்சையாக பல வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அப்படி நிறுத்தியதில் பல வேட்பாளர்கள் திமுகவுக்கு ஆதரவாக உதயநிதி பேட்டி, இப்படி பல வேட்பாளர்கள் திமுகவுக்கு ஆதரவாக களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். திமுகவுக்கு ஆதரவான களமாகத்தான் திராவிட இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள் களத்திலே நிற்கிறது. தமிழ்நாடு அரசியல் என்பது பெரியார் இயக்கங்கள் மிக பலவீனமாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழருடைய நோக்கம் என்னவென்றால் திராவிட இயக்கங்களை அடித்து விரட்டுவோம். இதுதான் திராவிட இயக்கங்களை பொறுத்தவரை நாங்கள் அடி வாங்கி கொண்டிருப்போம். இந்த தத்துவம் தான். திமுக இதில் தலையிடவே இல்லை. திமுக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. திமுக போலீஸ் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் இயக்கம் பெரியார் இயக்கங்களை அடித்து விரட்டுகிறது, வழக்கு போட்டுக்கொள் என்று சொல்லுகிறது. ஆக திமுகவே பெரியார் இயக்கங்களை, சுயேட்சையாக நிற்கிற பெரியார் இயக்கங்களை பாதுகாக்க தவறிவிட்டது. பாதுகாக்க தவறிவிட்டது. seeman ஆட்களை அடிப்பதை வேடிக்கை பார்க்கிறது. ஆனால் பெரியார் இயக்கங்கள் திமுகவை காப்பாற்றுகிறது, திமுகவுக்கு ஆதரவு களத்தை உருவாக்குகிறது. ஆனால் சென்னையிலும் சரி ஈரோட்டிலும் சரி திராவிட முன்னேற்ற கழக காவல்துறை சீமானை பாதுகாக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதுகாக்க வேண்டியது பெரியார் இயக்கங்களை, ஆனால் திமுக போலீஸ் பாதுகாப்பது சீமானுடைய இயக்கங்களை. சீமானுடைய இயக்கங்கள் காவல்துறைக்கு பெரும் சவாலாக இருக்கிறார்கள். காவல்துறைக்கு ஒரு நேர் எதிராக வழக்கை போட்டுக்கொள் என்று seeman சொல்லுகிறார். ஈரோட்டிலே பெரியார் வெங்காயங்களை வீசினால் நாங்கள் வெடிகுண்டுகளை வீசுவோம் என்று பகிரங்கமாக எச்சரிக்கிறார் seeman. ஆனால் வழக்கு பதியப்பட்டு இன்று வரை கைது செய்யப்படவே இல்லை. காரணம், கைது செய்து பார் என்று நேரடியாகவே திமுகவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். திமுக தலைமை அடக்கி வாசிக்கிறது, அமைதியாக போகிறது. என்ன காரணம்? பெரியார் இயக்கங்களை அடித்து விரட்டி விட்டேன், பெரியார் மண்ணில பெரியார் இயக்கங்களை அடித்து விரட்டிவிட்டு நான் பல ஆயிரம் வாக்குகளை, கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை வாங்கிவிட்டேன். ஆக இது சீமானுக்கு ஒரு வெற்றி களமா? இது அதிமுக களத்திலே இல்லாத காரணத்தினால திமுகவுடைய அதிருப்தி வாக்காளர்கள் இரண்டுமே சேர்ந்து சீமானுக்கு ஒரு வாக்கு பலத்தை அதிகரித்து கொடுக்க போகிறதா என்ற சந்தேகமும் வருகிறது. அதே போல நாம் தமிழர் seeman இயக்கம் பெரியார் இயக்கங்களை விட வலுவாக இருக்கிறது. வீரமணி திராவிட இயக்கம் தந்தை பெரியாருடைய 10,000 கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிற வீரமணி seeman வீடு முற்றுகையிடுவதை அந்த பத்திரிகை செய்தியாக வெளியிடவில்லை. முற்றுகையிடுவதற்கு ஆதரவும் தெரிவிப்பதில்லை. ஆக வீரமணியினுடைய திராவிட கழகம் தங்களுடைய சொத்துக்களை அத்தனையும் வெளிநாட்டிலே பதுக்கிவிட்டு இங்கு ஒன்றுமே இல்லாத நிலைக்கு வந்துவிட்டது. பல ஆயிரம் கோடி ரூபாய் பெரியாருடைய சொத்துக்களை வீரமணி வெளிநாடுகளிலே முதலீடாக மாற்றிவிட்டார். இங்கு இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்ற இயக்கங்கள் ஒரு மிக பலவீனமாக seeman அடித்து விரட்டுகிற அளவுக்கு பலவீனமாக போய்விட்டது. சரி, காவல்துறை இவர்களுக்கு பின்னணியில் இருக்கிறதா என்றால், காவல்துறை அமைச்சர் முத்துசாமி சொல்லிவிட்டார், தேர்தல் முடிகிற பிப்ரவரி 5ஆம் தேதி வரை தயவு செய்து சட்ட ஒழுங்கை எதையும் கெடுத்து விடாதீர்கள், தேர்தல் நின்று போய்விடும். நாங்கள் பல கோடி ரூபாய் செலவு செய்து விட்டோம், ஏறக்குறைய ஒரு 200 கோடி ரூபாய் செலவு செய்து விட்டோம். ஒரு தொகுதியில், erode கிழக்கு தொகுதியில் 200 கோடி ரூபாய் செலவு செய்து அந்த தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டால், தேர்தல் நின்று போனால் எங்களுக்கு 200 கோடி ரூபாய் நட்டம். இந்த 200 கோடி ரூபாய் நட்டம் என்பது இந்த திமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பாக மாறிவிடும். திமுகவுக்கு 200 கோடி ரூபாய் என்பது எதிர்கட்சிகள், எதிரி கட்சிகள் அத்தனையுமே எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பீடை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகையால் வாக்காளர்களுக்கு நாங்கள் வெற்றி பெறுகிற வரையில், வெற்றி பெற்ற பிறகும் நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை செய்து விடாதீர்கள். ஆகையால் அமைதி காருங்கள். இது திமுக தலைமையிலிருந்து, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து திராவிட இயக்கங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. ஆதலால் திராவிட அமைப்புகள், பெரியார் இயக்கங்கள் அத்தனையும் அடக்கி வாசிக்கிறது. ஏன் அடக்கி வாசிக்கிறது என்றால் திமுக தலைமையிலிருந்து உத்தரவு வரவில்லை. சரி, seeman திராவிட அமைப்புகளை, பெரியார் இயக்கங்களை நீங்கள் நேரடியாகவே மோதுவதற்கு தயாராக இருக்கிறார். மோதுவதற்கு தயாராக இருக்கிற பொழுது காவல்துறை சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிலையில்தான் இப்பொழுது erode கிழக்கு களம் அமைந்திருக்கிறது. அதனால் சீமானை பார்த்து திமுக பயப்படுகிறதா அல்லது திமுகவை பார்த்து seeman பயப்படவில்லையா? பெரியார் இயக்கங்களை பலவீனமாக ஆக்குகிற வேலையை இந்த மூளையெல்லாம் பிஜேபியினுடைய மூளையாகத்தான் பார்க்கப்படுகிறது. பிஜேபி தான் seeman வழியாக பெரியார் இயக்கங்களை அடித்து ஓட விடுகிறது. பெரியார் இயக்கங்களை பிஜேபி எதை செய்ய நினைக்கிறதோ அதை செய்து முடிக்கிறது. திமுக தனக்கு இதில் சம்மந்தமில்லை என்று ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கிறது. பெரியாரால் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை குவித்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுகள் பெரியாருடைய பிம்பம், பெரியார் எதை பற்றி கவலைப்படாமல் 200 கோடி ரூபாய் காந்தியை பற்றி கவலைப்படுகிறது. ஊர் மக்கள் எல்லாம் அடிமைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஊர் மக்கள் அத்தனை பேரும் நீங்க கொண்டு போய் ஆட்டுப்பட்டி, மாட்டுப்பட்டி, மனிதப்பட்டியை போல அடைத்து வைக்கப்படுகிறார்கள். இத்தனை இழி நிலை நடந்த பிறகும் திமுக தரப்பில் எந்த விதமான சஞ்சலம் சலசலப்புகளே இல்லை. ஆக சீமானுடைய வளர்ச்சி என்பது தவிர்க்க முடியாததா? காரணம் திமுக எதிர்ப்பு, அண்ணா திமுக ஆதரவு, பிஜேபி ஆதரவு, இப்படி மறைமுகமாக சீமானுக்கு பல தளங்கள் ஆதரவு தளமாக உருவாக்கப்படுகிறது. திமுக பலவீனமடைந்தே போகிறது. பெரியார் இயக்கங்கள் காணாமல் போய்விட்டது. seeman திமுகவை எதிர்ப்பதற்கு சரியான ஆள் என்று திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு தலைமை சீமானா என்ற கேள்வியோடு தான் erode இடைத்தேர்தல் தொடர்கிறது. பெரியார் இயக்கங்கள் தாக்கப்பட்ட செய்தி மிகப்பெரிய செய்தியாக மாறி இருக்கிறது. இது seeman பெரியார் இயக்கங்களை அடித்து விரட்டி விடுவார், seeman திராவிட அமைப்பை தரைமட்டமாக்கி விடுவார், பெரியார் பிம்பத்தை உடைத்து விடுவார், திமுகவை ஒழித்து விடுவார். இப்படி இங்கே ஆக்டோபஸ்காரங்களை பல ரோல்களை, பல கேரக்டர்களை சினிமாவில் வர்றதை போல வில்லனாக, கதாநாயகனாக, வில்லியாக பல கேரக்டர்களை seeman எடுத்திருக்கிறார். சீமானை தட்டி வைப்பது யார்? சீமானை சிறையிலே தள்ளுவது யார்? சீமானை குண்ட சட்டத்திலே அடைப்பது யார்? இது பல கேள்விகளுக்கு விடையை திமுக தான் சொல்ல வேண்டும். திமுக தேய்கிறது, seeman வளர்கிறான். திமுக எதிர்ப்பு வாக்கு என்பது எம்ஜிஆரை முதலமைச்சராக்கியது, ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கியது, வைகோவை தலைவராக்கியது, விஜயகாந்தை எதிர்க்கட்சி தலைவராக்கியது. இப்படி இப்போ விஜயை பிரபலமான சக்தியாக மாற்றி இருக்கிறது. அதே போல தான் சீமானையும் ஒரு பெரிய சக்தியாக மாற்றுகிற செயலை திமுக செய்து கொண்டிருக்கிறது. பிறவி கோழையான கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழக வாக்காளர்களை பற்றியும் 1% கூட கவலைப்படாமல் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு பணக்கட்டுகளை, பண நோட்டுகளை மட்டும் நம்பி இருக்கிறது. இதில் முத்துச்சாமியால் 200 கோடி ரூபாய் செலவு செய்ய முடியும் என்றால் 35 முத்துச்சாமிகள் தமிழ்நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் 200 கோடியோடு வாக்காளர்களை சந்தித்தால் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது திமுக. ஆக 26 தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். அதிமுக இந்த கோபம் பூரா, மக்களுடைய கோபம் பூரா அதிமுகவுக்கு செல்ல போகிறது. இதுதான் 2026 நடக்க போகிறது. இதற்கான தொடக்க புள்ளி தான் erode டில் நடந்த இடைத்தேர்தல். கிழக்கில் திமுக தன்பாட்டுக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இங்கே பெரியார் சித்தாந்தம், seeman சித்தாந்தம் இரண்டுமே அரசியல் பரபரப்பாக மாறியிருக்கிறது. சீமானை பொறுத்தவரை தெம்பாக இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், திமுக நம்மை எதிர்த்து எதுவும் செய்யாது. திமுகவை நேரடியாக வம்புக்கு இழுக்கிறார் சீமான். என்ன காரணம் என்றால், திமுக வழக்கு போட்டால் பிஜேபி உதவியோடு வழக்கை முறியடித்து விடலாம் என்று seeman நம்புகிறார். காரணம், சீமானுக்கு டெல்லி தரப்பிலிருந்து, பிஜேபி தரப்பிலிருந்து அத்தனை பெரிய சக்திகளும் சீமானை அவர்கள் செய்ய முடியாததை, குருமூர்த்தி செய்ய முடியாததை, எச் ராஜா செய்ய முடியாததை, அண்ணாமலை செய்ய முடியாததை யார் செய்கிறார்? seeman செய்கிறார். அதனால் பிஜேபி மிகுந்த சந்தோஷத்தில் மூழ்கி கிடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழர்களுடைய அடையாளம் இழந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு காரணம் முழு பொறுப்பும் திமுக தான் ஏற்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் அரசியலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு அரசியலே தெரியல, அரசியல் போய் சேரவில்லை. 300 ரூபா கொடுத்தா மக்கள் அடைச்சி வச்சுக்கலாம், 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இந்த சித்தாந்தத்தை திருமங்கலம் ஃபார்முலா, erode கிழக்கு ஃபார்முலா. திருமங்கலம் கேவலப்படுத்தப்பட்டது அந்த தொகுதி, அதே போல erode கிழக்கும் கேவலப்படுத்தப்பட்டது, அசிங்கப்படுத்தப்பட்டது. இதுக்கு காரணம் திமுக தான், seeman அல்ல, திமுக தான். முழு பொறுப்பை திமுக ஏற்கப்பட வேண்டும். வரலாற்றுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆக திமுக மிகப்பெரிய வரலாற்றிலே குற்றவாளி என்று பதிவு செய்யப்படுகிற நாள் 5/2/2025 அன்றுதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.